ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. அன்புக்குரியவர்களை, ஒவ்வொரு நாளும் இனிய நாளாக, ஆசீர்வாதமிக்க நாளாக கடவுள் கொடுக்கிறார். அதான் நம்முடைய நம்பிக்கை. நாம் பெறுகிறோம், அதை வாழ்ந்து காட்ட இறைவன் நம்மை அழைக்கிறார். இன்றைக்கு மூன்று அற்புதமான தினங்கள், இயேசுனுடைய திருதிய ஆண்டவருடைய நாள். ஆகவே நம்முடைய குடும்பத்தையும் நம்மையும் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்பது. ஆசிரியர் தினம் அற்புதமான தினம். ஆசிரியர் தினம் என்பது ஒரு இறைப்பணி, அதற்கு உன்னை அர்ப்பணி என்று சொல்வது போல ஆசிரியர்களுக்காக வேண்டுவோம். அன்னை தெரேசாவுடைய அழகான நாளும் கூட. சில சிந்தனைகள் இன்றைய நாள் நம்முடைய வாழ்க்கைக்கு அன்னை தெரேசாவுடைய வாழ்விலிருந்தும் இன்றைய நாளுடைய இறை வார்த்தையிலிருந்தும் நாம் சிந்திக்கலாம். அமெரிக்காவில் ஒரு ஆய்வு ஒன்று நடத்தினார்கள். அந்த ஆய்வினுடைய தலைப்பு தான், மக்கள் இன்றைக்கு எதை விரும்புகிறார்கள்? மக்கள் விரும்புவது தான் என்ன? அதான் தலைப்பு. மக்கள் எதை விரும்புகிறார்கள்? ஒரு அடிப்படையான கேள்வி இல்லையா? நாம் எல்லோரும் வருகிறோம், நாம் எதை விரும்புகின்றோம்? What is our interest? What most our interest? நாம் எதை விரும்புகிறோம் என்று ஒரு ஆய்வு நடத்தினார்கள். அந்த ஆய்வினுடைய முடிவில் கிடைத்த பதில் இதுதான். நாம் நினைக்கலாம் மக்கள் விரும்புவது பணத்தையோ பொருளையோ பதவியோ அதிகாரத்தையோ அல்ல. மக்கள் விரும்புவது, அந்த ஆய்வினுடைய முடிவு, மக்கள் விரும்புவது அமைதி, த பீஸ். அமைதியை தான் மக்கள் விரும்புகிறார்கள். வன்முறை, கலவரங்கள், குழப்பங்கள், திருமண வாழ்வு, குடும்ப வாழ்வு, துறவற வாழ்வு, பல்வேறு சூழலில் வாழ்கின்ற நாம் விரும்புவதென்ன? அமைதி. அந்த அமைதியை தேடிதான் ஆலயம், ஆண்டவன் சந்நிதி, மனசுக்கு நிம்மதி. சில மாதத்திற்கு முன்பாக பயணம் செய்து கொண்டிருந்தோம். ஒரு காரில் பார்த்த ஒரு அழகான ஒரு வார்த்தை, அது ஒரு அழகான ஒரு ஈர்ப்பாக மாறியது. என்ன வார்த்தை என்றால், no Jesus no peace, no Jesus no peace, NO NO, no Jesus no peace. இயேசு இல்லை என்றால் அமைதி இல்லை. பிறகு ஒரு கோடு போட்டு அடுத்து no Jesus no peace, KNOW. இயேசுவை அறிந்தால் அமைதியாக இருக்கலாம். எவ்வளோ அழகான வார்த்தை ஆங்கிலத்திலே பாருங்கள். நோ ஜீசஸ், இயேசு இல்லை என்றால் அமைதி இல்லை, இயேசுவை அறிந்தோம் என்றால் அமைதி. ஆக இன்றைய நாளுடைய முதல் வாசகம் கவனிச்சிருங்களா, ரொம்ப அழகான பகுதி. புனித பவுலடியார் சொல்லுகிறார், இயேசுவின் சிலுவையின் இரத்தத்தினால் கடவுள் அமைதியை கொணர்ந்தார். அந்த அமைதியை தருவது எது? ஆண்டவர் ஒருவர் தான். அந்த இயேசு ஒருவரால் தான் அமைதியை கொடுக்க முடியும். அதனால் தான் நம்ம எல்லோரும் தேடி வருகின்றோம். ஆக இயேசு தரக்கூடிய அந்த அமைதியை நாம் பெறக்கூடிய மனிதர்களாக, மக்களாக வாழ அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றவர்கள் தான் புனித அன்னை தெரேசா. அன்னை தெரேசாவை பற்றிய சில சிந்தனைகள். அன்னை தெரேசாவுடைய வாழ்க்கை என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாழ்வு. நாம் பார்த்து, நாம் வியந்து, நாம் வாழ்ந்த காலத்தில் வாழும் புனிதராக வாழ்ந்த அற்புதமான நம்முடைய இந்திய திருநாட்டினுடைய கிறிஸ்துவத்தின் ஒரு அடையாளம் என்று கூட சொல்லலாம். She is icon of the Christianity in India என்று கூட சொல்லலாம். அவ்வளோ ஒரு அற்புதமான வாழ்வு வாழ்ந்தவர்கள் புனித அன்னை தெரேசா. நமக்கு எல்லோருக்கும் ஒரு சாதாரண மனிதராக பிறந்து அசாதாரணமாக வாழ்ந்த ஒரு அற்புதமான அந்த தேவதை, பூமியின் தேவதை.
இந்த அன்னை தெரேசா இடத்தில் இருந்த அற்புதமான பண்புகளில் மூன்று முக்கியமான ஒரு தூண்களாக இருந்தது ஜெபம், அன்பு, சேவை. இதை நாம் கூட சிந்திக்கலாம். ஜபத்தில் இயேசுவை அன்பு செய்தார். அந்த அன்பை பிறர் சேவையில் பார்த்தார். இந்த மூன்று விஷயங்களை நாம் அன்னை தெரேசாவுடைய வாழ்க்கையில் பல நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஒன்று, தொடக்க காலத்தில் சபையை தொடங்க வேண்டும் என்று நினைத்த பொழுது தன்னுடைய பெல்ஜிய நாட்டை சார்ந்த ஆன்மீக குருவிடத்தில் ஆசீர் பெற்றுக்கொண்டு அப்போதிருந்த பேராயரிடத்தில் கடிதம் எழுதுகிறார். பேராயர் சொன்ன பதில், மெழுகுவர்த்தியை ஏந்த கூட இந்த அம்மாவால் முடியாது, ஆனால் இவங்க எப்படி சபையை தொடங்க போறாங்க, ஆகையால பர்மிஷன் கொடுக்கவில்லை. மீண்டும் வருத்தத்தோடு தன் ஆன்மா குருவிடத்தில் சொல்லுகின்ற ஆன்ம குரு சொல்கிறார், இது கடவுளுடைய விருப்பமாக இருந்தால் நிச்சயம் நடக்கும் என்று. ஆக ஜெபத்தில் கடவுளுடைய விருப்பத்தை நாடினால் அப்படிதான் சபை உருவானது. ஒரு நாள் BBC சேனலில் பேட்டி எடுக்க ஆரம்பித்தார்கள். பேட்டி எடுக்கின்ற பொழுது அந்த பேட்டியாளர் சொல்லுகிறார், நீங்கள் திருமணம் ஆகாதவர்கள், ஆகவே சமூக சேவை செய்வது ரொம்ப எளிதான காரியம் அல்லவா? அப்ப அன்னை தெரேசா சொன்னார், யார் சொன்னது நான் திருமணம் ஆகாதவன்? நான் மோதிரத்தை காண்பித்து நான் கிறிஸ்துவை மணந்திருக்கிறேன். உங்களுக்கு தெரியுமா, இந்த இவர் கிறிஸ்து, அவர் எதிர்பார்ப்புக்கு ஏற்றாற்படி நான் வேலை செய்வது மிக மிக கடினமாக. Because at a times is demanding me. யார்? இயேசு என்னை டிமாண்ட் பண்ணுகிறார் என்று இப்படியாக ஜெபத்தினுடைய அந்த ஒரு ஆழத்தை. அதுபோக சில நேரங்களில் அவர் சொல்வார்கள், ஏழைகளுக்கு உதவுவது உங்களுக்கு கடினமாக இருந்தால் ஒரு மணி நேரம் நீங்கள் ஜெபிப்பதில் ஏதோ குறைபாடு இருக்கிறது என்று புரிந்து கொள்ளுங்கள் என்று. அருமையான வார்த்தை. அதே போல 1985ஆம் ஆண்டு எண்ணூர் வந்திருந்த போது அன்னை தெரேசா ஒரு இடத்தை வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் தன்னுடைய சபைக்காக, குறிப்பாக ஏழை எளியவர்கள், தொழுநோயாளருக்காக. அப்போ ஒரு பணக்காரர் வருகை தந்து நான் நிலத்தை கொடுக்கிறேன்னு சொன்னவுடன் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போய் ஜெபம் பண்ணிட்டு வெளியே வந்து அந்த நிலம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன அந்த 15 ஆண்டுகள் கழித்து அந்த நிலமானது இப்பொழுது அனல்மின் நிலையமாக இருக்கிறது. அன்றைக்கு வாங்கியிருந்தால் நிலம் பறிபோயிருக்கும். ஆகவே ஜெபத்தில் இறைவனுடைய விருப்பத்தை தேடுவது. பாலஸ்தீன நாட்டுக்கு அன்னை தெரேசா சென்ற பொழுது சோதனை சாவடியில் அந்த சோதிக்கின்ற நபர் கேட்கிறார், உங்களிடத்தில் ஏதாவது ஆயுதம் வைத்திருக்கிறீர்களா? அப்போ அன்னை தெரேசா, ஆமா ஆமா, என்கிட்ட ஆயுதம் இருக்கிறது, பைபிளும் ஜபமாலையும். ஆக இப்படியாக அற்புதமான ஒரு கதாபாத்திரம் தான் அன்னை தெரேசா. ஒரு அந்த அந்த ஒரு என்னது அந்த ஒரு ஜபத்திற்கு பிறகு அன்பு, அவங்களுடைய அந்த ஒரு அழகான அன்பு தன்மை இல்லையா? ஒரு முறை அவங்க பத்திரிகையாளர்களுடைய பேட்டியில் கூட சொல்லுவாங்க, நாம் தீர்ப்பிட்டு கொண்டே இருந்தால் அன்பை நாம் கொடுத்து கொண்டே இருக்க முடியாது என்று. ஆக அன்புக்குரியவர்களே, அதே போல் ஒரு நாள் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத பொழுது வலி நிவாரண மாத்திரை எடுத்துக்கொள்ள சொல்லுகின்ற பொழுது, எனக்கு வலி நிவாரண மாத்திரையெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் ஏழைகளோடு ஐக்கியமாவதுதான் எனக்கு மாத்திரை என்கிறார். ஒரு அருட்சௌரி அன்னை தெரேசா பற்றி சொல்றாங்க.
அன்னை தெரேசா யார் கூட பேசிட்டு இருக்கிறாங்களோ அந்த நேரத்தில் அவர்கள்தான் முக்கியமானவர்கள். அது பிரதம மந்திரியாக இருந்தாலும் சரி, பிச்சைக்காரராக இருந்தாலும் சரி, அவ்வளவு ஒரு அன்போட தன் பணிகளை செய்தவர்கள். சேவையின் உச்சம் இயேசுவை அன்பு, பிறகு ஜெபம், சேவை. 1969ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 20ஆம் நாள், அப்போதுதான் மனிதன் நிலாவில் காலடி எடுத்து வைத்த அந்த நேரம் உலகம் முழுவதும், இந்தியா முழுவதும், தமிழகம் முழுவதும் பரபரப்பான பேச்சு. அப்போ ஒரு பேட்டியில் அன்னை தெரேசாவிடத்தில் கேட்கிறார்கள், அன்னை தெரேசா அவர்களே, நீங்கள் என்றைக்காவது நிலாவுக்கு போக ஆசைப்படுவீங்களா? எஸ், அங்கே ஏழைகளும் தொழுநோயாளர்களும் இருக்கிறார்கள் என்று நான் கேள்விப்பட்டால் என்னுடைய அருட்சகங்களோடு சென்று நான் பணி செய்வேன் என்று. என்ன அருமையான ஒரு பதில் இல்லையா? அற்புதமான பதில். 1985ஆம் ஆண்டு அமெரிக்கா நாட்டுக்கு சென்றிருந்த பொழுது அவர்களிடத்தில் ஒருவர் கேட்ட கேள்வி இதுதான், உங்கள் சேவையால் இந்த உலகத்தை மாற்ற முடியும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? என்னுடைய சேவையால் இந்த உலகத்தை மாற்ற வேண்டும் என்று கடவுள் என்னிடத்தில் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் நான் இருக்கின்ற இடத்தில் என்னால் சிறப்பான சேவையை செய்ய வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார், அதை தான் நான் செய்கிறேன் என்று. அது அற்புதமான ஒரு கதாபாத்திரம் அன்னை தெரேசா. ஆக அன்னை தெரேசாவுடைய வாழ்க்கையில் இருந்த மூன்று தூண்கள் ஜெபம், அன்பு, சேவை. நமதாகட்டும். ஆண்டவர் தரக்கூடிய அமைதியில் நாம் உயிர் பெறுவோம் என்ற சிந்தனையோடு மாதத்தின் முதல் வெள்ளி திரு ஆண்டவருக்கு நம்முடைய குடும்பங்களை ஆத்மாவை ஒப்பு கொடுத்து வேண்டுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.